இனப்பெருக்கம். எல்லா உயிரினங்களும் தன்னைப்போல் மற்றதையும் உருவாக்குகின்றன. அமீபா முதற்கொண்டு மனிதன் வரை தன் இனத்தை பெருக்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காகவே இனப்பெருக்கம். அது வாழ்வியல் முறையும் கூட. தனிமரம் தோப்பாகாது என்பது போல் ஒரு குடும்பமே உருவாக்க வேண்டும் என்றால் அங்கே இனப்பெருக்கம் வேண்டும். ஆணும் பெண்ணும் இணைந்து அவர்கள் நடத்துகின்ற, அது லீலையாக இருந்தாலும் வாழ்க்கையாக இருந்தாலும் அங்கே ஒரு பெருக்கம் இருக்கிறது. அதுதான் இனப்பெருக்கம். அதனுடைய அடையாளம்தான் நமக்கு இந்த யோனிலிங்கம் வைத்துள்ளார்கள் சிவன் கோயிலில். சிவம் என்பது உங்கள் மனதில் இருக்கிறது, லிங்கமும் உங்களுடைய உடலில்தான் இருக்கிறது. அதை வெளிப்பாடாகத்தான் இந்த லிங்கத்தை சிலரிடத்தில் வைத்தார்கள். லிங்கோத்பர் என்றும் இருக்கிறது. நீங்கள் பார்த்திருக்கலாம், சிவன் கோயிலில் லிங்கம் இருக்கும், அதில் ஒரு ஆண் உருவம் இருக்கும், பெண் உருவம் வைத்திருக்க மாட்டார்கள். ஏனென்றால் உற்பத்திக்கு ஆணும் பெண்ணும் தேவைதான். அது ஒரு பக்கமாக அவர்கள் ஆண் உருவத்தை அதில் வைத்திருப்பார்கள். அது லிங்கோத்பர். ஸோ லிங்கம் என்பது ஆண்குறியாகவும் யோனி என்பது பெண்குறியாகவும், அதைத்தான் யோனிலிங்கம் சிவலிங்கம் என்று நடைமுறைக்கு வந்துவிட்டது. இந்த லிங்கம் அல்லது சிவலிங்கம் அல்லது யோனிலிங்கம் தமிழ்நாட்டில் மட்டுமின்றி இந்தியாவில் பல இடங்களில் காண முடியும். வெறும் லிங்கத்தை மட்டுமே உலகத்தில் பல நாடுகளில் அதை வைத்துள்ளார்கள். அதனுடைய முக்கியத்துவம் சிலர் தெரிந்திருக்கும், சிலருக்கு தெரியாமலும் போயிருக்கும். என்னை போன்றவர்களுக்கு அதை தேடி கண்டுபிடித்து பொழுது இப்படியெல்லாம் பல நாடுகளில் இவர்களை லிங்கத்தை வைத்துள்ளார்கள். அதை கொண்டு சென்றவர்கள் என் கருத்தின்படி தமிழர்களாகத்தான் இருக்கும். ஏனென்றால் இந்த லிங்க வழிபாடு என்பது தமிழர்களுடைய சேர்ந்தது. இனப்பெருக்கம் முக்கியமாக சொல்ல வேண்டாம், அது இனப்பெருக்கம்தான். அந்த இனப்பெருக்கத்திற்காகத்தான் நமக்கு பல கோயில்களை வைத்து சிற்பங்களை செய்துள்ளார்கள். பல சிற்பங்கள், வித்தியாசமான சிற்பங்கள் இருக்கின்றன. கஜுரஹோ என்ற இடம் மத்திய பிரதேசத்தில் இருக்கிறது. இது ஆண் பெண் சேர்க்கையை காண்பிக்கக்கூடிய 64 வகையான அந்த சூத்திரங்களை, காம சூத்திரங்களை விளக்கக்கூடிய படங்களாக கோயிலாக வைத்துள்ளார்கள். ஆனால் கோயிலுக்குள்ளே எந்த சிலையும் இருக்காது. அதெல்லாம் இந்த காமத்தின் வெளிப்பாடு தான். ஆசை என்பது வேற, காமம் என்பது வேற. இந்த நம்முடைய இனப்பெருக்கம் என்பது வேறு. ரெண்டுமே வித்தியாசமானது தான். யாரெல்லாம் அதை எப்படி எடுத்துக்கிறார்களோ அதுபடிதான் இனப்பெருக்கம்தான். இனப்பெருக்கம் இல்லை என்றால் ஒரு இனமே அழிந்து போய்விடும். இனப்பெருக்கம், அந்த இனப்பெருக்கம் இல்லை என்றால் அந்த இனமே அழிந்துவிடும். அதுதான் சொல்லக்கூடிய கருத்தாகும். அதில் தனிமையாக இருப்பவர்கள், சன்னியாசியாக இருப்பவர்கள், அவர்கள் வாழ்க்கை அதோடு முடிந்துவிடும். ஆனால் குடும்பம் என்பது நிலைத்து நிற்கும், நீடித்து நிற்கும் என்பது சொல்லி இந்த காலை பதிவை உங்களுக்கு இந்த இனப்பெருக்கத்தை பற்றி எனக்கு தெரிந்த தகவல்களை உங்களுக்கு நான் சொல்லி வருகிறேன்.